உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கோழி கால். கோழிக்கால் ரொம்ப சத்தானது. அதில் புரோட்டீன், கொலாஜன் அதிகமாக இருக்குது. இந்த கொலாஜன் வந்து மூட்டு வலி ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, முகத்தில் ஏற்படுற சுருக்கத்துக்கு அந்த கொலாஜன் வந்து அவ்வளோ நல்லது, ரொம்ப சத்தானது. எல்லாம் அதை வந்து ஓரம் கட்டுவாங்க. அதுமாரி ஓரம் கட்டாமல் அதை நம்ம உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அது சம்மந்தமாக நிறைய டாக்டருங்க நிறைய வீடியோ பேசி நிறைய யூடியூப்பில் நிறையா இருக்குது, வேணால் நீங்கள் பாருங்கள். அது இப்போ நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோழி கால் இது வந்து ஒரு இருபது கால் இருக்கும். இது சுடு தண்ணி போட்டு அதில் உள்ள மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் நூறு கிராம், பெரிய தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ஆறு, மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு கரண்டி, பட்டை கிராம்பு இலை ஏலக்காய், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் நம்ம வச்சுருக்க பட்டை கிராம்பு ஏலக்காய் இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அடுத்தது நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். கோழியில் வந்து கோழிக்காலை யாருமே விரும்பி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அது ஏதோ ஒரு அருவருக்கத்த ஒரு பொருள் மாதிரி எல்லாமே ஓரம் கட்டி ஒதுக்குவாங்க. ஆனால் அந்த ஓரம் கட்டி ஒதுக்குறது தான் அவ்வளோ சத்தான சில விஷயங்கள் இருக்குது. பெண்கள் வந்து முக சுருக்கம்லாம் விழுந்துட்டுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட வயசில் ரொம்ப கவலைப்படுவாங்க. அவங்கள மாதிரி உள்ளவங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கோழிக்காலை உணவில் சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம இதில் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம், கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி, இந்த கரண்டி எல்லாம் ரெண்டு கரண்டி.
பச்சை வாசனை போகிற வரலையும் நல்லா வதக்கணும். அடுத்தது தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு. நல்லா வதக்கணும். இப்போ நல்லா எல்லாம் வதங்க ஆரம்பிச்சிட்டு இப்பயே அந்த வாசனை கிளம்ப ஆரம்பிச்சிட்டு இதில் நம்ம அடுத்தது இந்த கோழிக்காலை போட்டு வதக்க வேண்டியது தான். இந்த மசாலாலாம் இப்போ நல்லா ஒன்றா கலந்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ மல்லி இலையை இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி விட்டுற வேண்டியதுதான். கோழிக்கால் இந்த மசாலா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி இன்னும் நல்லா சுண்டி வரணும். வாசனை இப்பயே சாப்பிட்ற அளவுக்கு மூக்கை தொலைக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். கிரேவி ரெடி ஆகிட்டு பாருங்க, எவ்வளோ அருமையாக இந்த மசாலாலாம் வந்துருக்கு பாருங்க. அப்படியே நம்ம மல்லித்தலையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். கோழிக்கால் கிரேவி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். ம் இந்த எலும்புலாம் அப்படி பஞ்சு மாதிரி வந்துடும். காடு அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த கிரேவி அவ்வளோ திக்காக இருக்குது. பாருங்க எப்படி வந்திருக்க. ம் ஆஹா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கால் உள்ள வெட்டி போட்டதுனால இந்த ஜூஸ்லாம் இறங்கி ஆஹா, அதாவது இந்த டேஸ்ட்டை சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. ம் வாங்க, எப்படி வந்திருக்கு பாருங்க. ம் ம் இப்போ டேஸ்டான சத்தான இந்த கோழிக்கால் கிரேவியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ம் இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.